வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஏழாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாடு முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப்ராயா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு இலங்கையை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகுவதாலும் அதிக ஈரப்பதன் கொண்ட கீழை காற்றுகளின் வருகையே இதற்கு காரணமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக டிசம்பர் ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் தேதிகளில் நாடு முழுவதிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் எதிர்வு கூறியுள்ளார். அத்துடன் தென், வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் பல பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யக்கூடும். இதேவேளை மலையக பகுதிகளில் தற்பொழுது நிலவும் சூழல் காரணமாக பொதுமக்கள் இன்னமும் சில நாட்களுக்கு வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயத்திலிருந்து பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பதே சிறந்தது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராயா தெரிவித்துள்ளார். மலையகத்தின் மண் அதிக ஈரத்தன்மையுடன் உள்ளதாகவும் வெப்பநிலை மிக குறைவாக இருப்பதால் நீர் ஆவியாதல் மிக குறைவாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இன்று முதல் தென்மேற்கு இலங்கையில் உருவாகும் தளம்பல் நிலை மலையகத்தின் மண் சரிவு அபாயத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள நீர்ப்பாசன அதிகாரிகள் தற்பொழுது குளங்கள் நீர்மட்டத்தை முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம் என்றும் நாகமுத்து பிரதீப் ராயா தெரிவித்துள்ளார். டிசம்பர் எட்டு முதல் பதினான்கு வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் மற்றும் ஆறுகளுக்கு அருகே உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பொருளாதார முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகள் மிகவும் முக்கியமானது என்றும், எனவே எப்போதும் துல்லியமான தரவுகளை வழங்குவது அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தால் சேதமடைந்த பயிர் நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கும் பணியை டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் முடிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி, இழப்பீட்டு தொகையை மிகவும் தகுதியானவர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் துல்லியமான தரவுகளை வேறுபடுத்தி கண்டறியுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதற்கு முன்னர் விவசாய திணைக்களம் நாட்டில் அரிசி மேலதிக கையிருப்பு இருப்பதாக தரவுகளை வழங்கிய போதிலும் அரிசி பற்றாக்குறைக்கு முகங்கொடுக்க நேர்ந்ததை ஜனாதிபதி இங்கு நினைவு கூர்ந்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாத்தளை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்து மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி நேற்றைய தினம் அஸ்கிரிய மகா விகாரைக்கு சென்று அஸ்கிரிய தரப்பின் மகாநாயக்க அதி வணக்கத்திற்குரிய வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார். தற்போதைய அனர்த்த நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி தேரரிடம் விளக்கியதுடனும் உரையாடலிலும் ஈடுபட்டார். பின்னர் ஜனாதிபதி அஸ்கிரிய தரப்பின் அனுநாயக அதி வணக்கத்திற்குரிய நாரம்பனவே ஆனந்த அனுநாயக தேரரை சந்தித்து சிறிது நேரம் உரையாடியுள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுக்கள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளது. கண் நோய் தொற்றுக்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவித்துள்ளது. கண் தொற்றுக்கான அறிகுறிகள் கண் சிவத்தல் மற்றும் வீக்கம், நீர் வடிதல் மற்றும் வெளியேற்றம், ஒளி உணர்திறன், கண்ணரிப்பு, கண்களில் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை என்று பணியகம் தெரிவித்துள்ளது. நோய் தொற்று பரவாமல் தடுக்க அடிக்கடி தண்ணீரில் கைகளை கழுவ வேண்டும் எனவும் கண்களை தொடுவதையோ அல்லது தேய்ப்பதையோ தவிர்க்க வேண்டும் எனவும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் அறிகுறிகள் ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்தால் மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளி காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட தகவலின்படி இதுவரையில் அறுநூற்றி பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் பதிவாகியுள்ளன. மேலும் இருநூற்றி பதிமூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அனர்த்தத்தால் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட மொத்த மக்களின் எண்ணிக்கை இருபது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஐந்து ஆகும். நாலாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது வீடுகள் முழுமையாகவும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழக அரசின் நிவாரணங்களை ஏற்றிய கப்பல் இலங்கையை நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளது. தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் குறித்த கப்பலில் எடுத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த நிவாரணப் பொருட்களை சென்னைக்கான இலங்கையின் துணை உயர்ஸ்தானிகர் கணநாதன் கேதீஸ்வரனிடம் நேற்றைய தினம் காலை ஒப்படைத்துள்ளார். டிட்வா சூறாவளியின் பின்னர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வழங்கிய ஆலோசனைக்கு அமைய சென்னைக்கான இலங்கையின் துணை உயர்ஸ்தானிகர் தமிழ்நாட்டு அரசிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு குறித்த நிவாரணப் பொருட்களை கையளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மல்வத்தோயாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அனுராதபுரம் வலய கல்வி அலுவலகத்திற்கு அருகே உள்ள பாடசாலைகளுக்கான பாட புத்தகங்கள் விநியோக நிலையம் வெள்ளத்தில் மூழ்கியது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கு விநியோகிக்க தயாராக வைக்கப்பட்டிருந்த பெறுமதியான பயிற்சி புத்தகங்கள் வெள்ள நீரில் மூழ்கி நாசமாகியுள்ளன. புத்தக விநியோக நிலையத்துக்குள் வெள்ளம் புகுந்ததால் புத்தகங்கள் சேதமடைந்த காட்சிகளை அவதானிக்க முடிந்ததாகவும் இதனால் புதிய கல்வி ஆண்டில் மாணவர்களுக்கு பயிற்சி புத்தகங்களை வழங்குவதில் தாமதம் ஏற்படலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. தற்போது முப்பத்தி ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் உட்பட எழுபத்தி ஒரு நீர்த்தேக்கங்களில் நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்திற்கு சொந்தமான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் கொள்ளளவில் சுமார் எண்பது சதவீதமானவை தற்பொழுது சேமிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் S P S T Herath தெரிவித்துள்ளார். அதே நேரம் மல்வத்தோயா பகுதியில் லேசான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவசரகால சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்று மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாரிபதி கலாநிதி பலவா ஹங்கன வேவே தம்மரத்ன தேரர் வலியுறுத்தியுள்ளார். விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்திய அவர் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். மட்டக்களப்புக்கு சென்றிருந்த அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி மல்வத்து ஓயா நீர்நிலை தொடர்பில் தவறான கருத்தை வெளியிட்டிருந்தார். எனவே அவரை முதலில் அவசரகால சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். மல்வத்து ஓயா நீர் தொடர்பில் அவர் முரணான தகவலை வெளியிட்டதால் தான் எமது பகுதியில் பெருமளவு பாதிப்பு ஏற்பட்டது. அத்துடன் நாடாளுமன்றத்தில் பொய்களை கூறும் அரசியல் பிரமுகர்களும் அவசரகால சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் தேரர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலால் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்கு உட்பட்ட புன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் ஒருவரே எலிக்காய்ச்சல் நோயாளியாக அடையாளம் காணப்பட்டார். குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்ற போது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையிலேயே அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனங்காணப்பட்டுள்ளது. இவர் தற்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ள நிலைமையை தொடர்ந்து எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதார பிரிவினர் அண்மை காலமாக அறிவுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்பிரிக்காவின் தலைநகரில் இடம்பெற்ற பாரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட பதினொரு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பதினான்கு பேர் படுகாயம் அடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளன. காயமடைந்தவர்கள் தொடர்பான விவரங்களை காவல்துறையினர் வெளியிடவில்லை. உரிமமின்றி இயங்கி வந்த பார் ஒன்றில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர்களில் மூன்று வயது குழந்தை, பன்னிரண்டு மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று தாக்குதல்தாரிகளை தேடி வருவதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் மீது அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று ட்ரோன்களையும் ஐம்பத்தி ஒரு ஏவுகணைகளையும் ஏவியுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை சுட்டு வீழ்த்தப்பட்ட போதிலும் இந்த தாக்குதல்கள் உக்ரைனின் முக்கியமான உட்கட்டமைப்பை பெரிய அளவில் பாதித்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா ஏவுகணை தாக்குதலில் கீவுக்கு வெளியே உள்ள பாஸ்டிப் நகரில் ஒரு ரயில் நிலைய மையத்தில் வீழ்ந்து வெடித்ததில் அதன் பிரதான நிலைய கட்டிடத்தையும் ரயில் பெட்டிகளையும் சேதப்படுத்தியது. மற்றும் உக்ரைன் எரிசக்தி அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி ரஷ்ய தாக்குதல்கள் எட்டு பிராந்தியங்களில் உள்ள எரிசக்தி நிலையங்களை மையமாக வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதில் பெரிய அளவிலான மின் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் இரவில் ஜாபோரியா அணுமின் நிலையம் தற்காலிகமாக வெளிப்புற மின்சாரத்தை இழந்ததாக ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிற்கு பிறகு இது பதினோராவது முறையாக நிகழ்ந்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி பேசுகையில் இந்த தாக்குதல் இராணுவ ரீதியாக அர்த்தமற்றது என்றும் இது ரஷ்யாவிற்கு தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவில் புதிய வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கனடாவில் ஒரே மாதத்தில் ஐம்பத்தி நாலாயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முன்னதாக சிறு அளவிலான வேலை இழப்பு ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்திருந்த நிலையில் கனடாவில் வேலைவாய்ப்புகள் உயர்ந்துள்ளமை குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் புதிய வேலைகள் உருவாகியுள்ளதாகவும் கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்களையும் எங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.